Connecting T V நேயர்களுக்கு வணக்கம். தமிழ் சினிமா ஹீரோக்களில் வளர்ந்து வரும் நடிகராக இருக்கிறாரு நம்ம விமல். கில்லி அப்புறம் கிரீடம் இந்த மாதிரி படங்களில் விஜய் அஜித்தோட சேர்ந்து ஒரு சப்போர்ட்டிங் ரோலில் நடிச்சிருப்பாரு. ஹீரோவா பசங்க அப்படின்ற படத்தில் நடிச்சாரு. அதை தொடர்ந்து களவாணி அப்படின்ற படத்தில் நடிச்சாரு. அதுக்கப்புறம் அவருக்கு ஒரு பெரிய பிரேக் கிடச்சிச்சு. இருந்தாலும் அவருடைய படங்கள் எதுவுமே அவ்வளோ ஓடலை. களவாணி படம் மக்கள் கிட்ட நல்லா ரீச் ஆனதுனால அதே படத்தை இப்போ பாகம் ரெண்டா எடுத்து ரிலீஸ் பண்ண இருக்காங்க. மே மாதம் ஃபர்ஸ்ட் வீக்ல ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துட்டு இருந்த நேரத்தில் இப்போ அந்த படத்துக்கு கோர்ட் தடை உத்தரவு கொடுத்துருக்காங்க. என்ன நடந்துச்சு அப்படின்றத பார்க்கலாம். நடிகர் விமல் வந்து என்கிட்ட பணம் வாங்கி என்னை ஏமாத்திட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு தயாரிப்பாளர் இப்போ ஒரு பரபரப்பு புகார் கொடுத்திருக்கிறாரு. இதை பத்தி அவர் விரிவா பேசும்பொழுது, மன்னர் வகையரா அப்படின்ற படத்துக்காக என்கிட்ட ஒரு கோடி ரூபாய் கடன் வாங்கியிருந்தாரு விமல். அந்த படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் அவருடைய கடன்லாம் அடைக்கிறதுக்காக எல்லார்கிட்டயுமே பணத்தை கொடுத்து கடன் அடைச்சிட்டாரு. ஆனா எனக்கு இன்னும் பணம் தரல. அதை பத்தி கேட்கும் பொழுது ஆறு மாசம் டைம் கொடுங்க, களவாணியோட ரெண்டாவது பாகத்தை எடுத்துக்கிட்டு இருக்கோம், அந்த படம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நான் வந்து கண்டிப்பா பணம் தர்றேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இதுக்கான ஒப்பந்தம் ரெண்டாயிரத்தி பதினெட்டு அக்டோபர் பதினேழாம் தேதி செய்யப்பட்டது. அதை தொடர்ந்து நாட்களும் போயிடுச்சு. விமல் என்கிட்ட காசு இன்னும் கொடுக்கவே இல்லை. இது வரைக்கும் அவர் எனக்கு தர வேண்டியது நாலு கோடி முப்பத்தி ரெண்டு லட்சம் ரூபாய் வரைக்கும் தரணும். ஆனா அதை பத்தி மூச்சு கூட விடாம இருக்கிறாரு. இப்படி இருக்கிற பட்சத்துல இப்படி இருக்கிற பட்சத்துல களவாணியோட ரெண்டாவது பாகத்தை வர்மன்ஸ் ப்ரொடக்ஷன்ஸ் சார்பில் வெளியிடப்பட போறதா அறிவிப்பு வெளியாயிருக்கு. ஒப்பந்தத்தை மீறி விமல் இந்த மாதிரி பண்ணியிருக்கிறாரு. இதை பத்தி இயக்குனர் சர்க்குணம் அதுக்கப்புறம் விமல் இவங்க ரெண்டு பேர்கிட்டயுமே சொன்னேன். ஆனா அவங்க கிட்ட இருந்து எந்த விதமான பதிலும் வரல. அதனாலதான் நான் நீதிமன்றத்துக்கிட்ட போயிருக்கேன். அவங்க அந்த படத்துக்கான தடை உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. நீதிமன்றத்தோட உத்தரவுல இந்த படம் ஜூன் பத்தாம் தேதி வரைக்கும் வெளியிடக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த படத்தை ரிலீஸ் பண்றதுக்காக சென்னை சாலிகிராமத்தை சேர்ந்த ஸ்ரீ தனலட்சுமி பிக்சர்ஸ் அப்படின்ற நிறுவனம் பெற்றிருக்கு. இந்த உரிமையை யார் கொடுத்திருக்காங்க அப்படின்னா மெரினா பிக்சர்ஸ் அப்படின்ற நிறுவனம் கொடுத்திருக்காங்க. இதுக்காக மூணு கோடி ரூபாய் ஒப்பந்தமும் போட்டிருக்காங்க. இந்த ஒப்பந்தம் விதிகளை மீறி செஞ்சிருக்காங்க. அதனால Marina Pictures Cube Cinema technology மூலியமா ஒரு சில நிறுவனங்களின் பங்களிப்போட இந்த படத்தை வெளியிடணும் அப்படின்னு சொல்லிட்டு உரிமையை கொடுத்திருக்காங்க. இந்த மாதிரி படம் ரிலீஸ் ஆச்சு அப்படின்னு சொன்னா ஸ்ரீ தனலட்சுமி பிக்சர்ஸுக்கு கடுமையான நஷ்டம் ஏற்படும். இது சம்பந்தப்பட்ட நிறுவனங்கள் கிட்ட பதில் கேட்டு நீதிமன்றம் உத்தரவு பிறப்பிச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம ஜூன் பத்தாம் தேதி வரைக்கும் படத்தை ரிலீஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி தடையும் போட்டிருக்கு. இது ஒரு பக்கம் இருக்கா, விமல் இந்த மாதிரி தன்னுடைய கடனை அடைக்கிறதுக்காக களவாணி படத்தை விற்கிறதா சொன்னது சர்க்குணம்க்கு ஒரு பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு. அவர் தான் வர்மன்ஸ் ப்ரொடக்ஷன்ஸ் அப்படின்ற பேர்ல தயாரிப்பாளர் சங்கத்துல ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காரு. களவாணி டூ படத்தையும் அவர் தான் எடுத்திருக்கிறாரு. என்னுடைய படத்தை விற்கிறதுக்கு விமல் யாரு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாரு. விமலுக்கும் இதுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. அவருடைய கடன் பிரச்சனை அவர் தான் பாத்துக்கிறணும் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்கிறாரு. விமல் வந்து இப்பதான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு கன்னட ஆக்டரை தாக்குன கான்ட்ரவர்சியில சிக்கிக்கிட்டாரு. அந்த சர்ச்சையிலிருந்து வெளியில வர்றதுக்கே அவர் ரொம்ப நாள் ஆயிடுச்சு. இப்படி இருக்கிற பட்சத்துல இந்த சர்ச்சையிலையும் மாட்டிக்கிட்டாரு. இதனால விமலை சீக்கிரமாவே அரெஸ்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுது. ஸோ இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்கிறதுனால களவாணி டூ ரிலீஸ் ஆகுறதுல நிறைய குழப்பங்கள் இருக்கு.
இதே மாதிரி இன்னொரு இஷ்யூ இருக்கு. என்ன அப்படின்னா, காஞ்சனாவோட மூணாவது பாகத்துல நடிச்ச ஒரு நடிகைக்கு பாலியல் தொல்லை வந்திருக்கு. ரஷ்யாவை சேர்ந்த ரீஜாவி அலெக்சாண்ட்ரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நடிகை நடிச்சிருக்காங்க. இவங்களுக்கு புகைப்பட கலைஞரான ரூபேஷ் அப்படின்றவர் இப்ப ரீசெண்டா பாலியல் தொல்லை கொடுத்து அவங்கள டிஸ்டர்ப் பண்ணியிருக்காங்க. ரிஜாவி அலெக்சாண்ட்ராவை ஒரு பப்ல சந்திச்சிருக்காரு ரூபேஷ் குமார். நான் உங்களுக்கு பட வாய்ப்புகள் வாங்கி தரேன், போட்டோ ஷூட்டுக்கு மட்டும் வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுருக்காரு. இவங்களும் நம்பி போட்டோ ஷூட்டுக்கு போயிருக்காங்க. அங்க அவர் தகாத முறையில அவங்க கிட்ட நடந்திருக்கிறாரு. கடைசியா ரிஜாவியை மிரட்டி தன்னோட படுக்கையில இருக்கணும் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுருக்காரு. ஒருவேளை அப்படி செய்யலைன்னு சொன்னா உன்னுடைய போட்டோஸ்லாம் நான் மார்ஃபிங் பண்ணி நெட்ல விட்டுருவேன் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டி இருக்கிறாரு. ரிஜாவி இதுக்கெல்லாம் பயப்படாம டைரக்டா போலீஸ்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. ரிஜாவி சொன்னது உண்மைதான் அப்படின்னு சொல்லிட்டு தெரிய வந்து ருபேஸை இப்ப ரீசெண்டா கைது செஞ்சுட்டாங்க. இதெல்லாம் பத்தி உங்களுடைய கருத்துக்களை எங்க கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Connecting டிவியோட அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிருங்க.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கங்க.